வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மூலிகை மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரை சுக்குட்டி கீரை அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனுடைய தாவரவியல் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சொலனம் நைக்ரம், குடும்பம் சொலனேசி. இதனுடைய பிறப்பிடம் பார்த்தா சவுத் ஏசியா. இதை ஃபைலாசிஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் நம்ம சொல்றோம். பொதுவாக இந்த சுக்குட்டி கீரை பார்த்தீங்கன்னா வாயில புண்ணு இருக்கிறவங்களுக்கு சிறந்த மருந்தா பயன்படுது. இது வயிற்று புண்ணையும் குணப்படுத்துது. உடல்ல தோன்றக்கூடிய கரப்பான் வகை பிணிகளுக்கு நல்ல விதத்துல பயன்படக்கூடிய மருந்தா இந்த மணத்தக்காளி கீரை இருக்கு. மணத்தக்காளி கீரை நல்ல மலமிளக்கியா செயல்படுது. உடல் சூட்டை அறவே குறைக்குது. இதுல பாஸ்பரஸ், இரும்பு, calcium, vitamin A, C, B அதிக அளவு காணப்படுது. இந்த கீரை சாறு காய்ச்சலையும் காய்ச்சலால ஏற்படக்கூடிய கை கால் வலிகளையும் குணப்படுத்துது. சிறுநீரக கோளாறுகளை சரி செய்வதோட சிறுநீரை நல்லா பிரிச்சு வெளியே கொண்டுட்டு வருது. இந்த கீரையினுடைய பழம் புதுமண தம்பதிகள் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதிக அளவுல சீக்கிரமே கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உருவான கரு வலிமை பெறவும் இந்த பழத்தை அதிக அளவுல கர்ப்பிணிகள் சாப்பிடலாம். மஞ்சக்காமாலை, கல்லீரல் தொடர்பான நோய்களை இந்த மணத்தக்காளி மூலிகை குணப்படுத்துது. தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, வெயிலால் ஏற்படக்கூடிய கட்டிகள், தோல் நோய்கள் இவற்றை இந்த மணத்தக்காளி கீரையினுடைய சாறு குணப்படுத்துது. இந்த கீரையை சாப்பிட்டா உடல் அழகு கூடும், இதயம் வலிமை அடையும், வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், சளி நீங்கும். இரவு நேரத்துல இக்கீரையை எடுத்துட்டாங்க அப்படின்னா உடல் களைப்பு நீங்கி நல்ல உறக்கம் ஏற்படும். இந்த கீரையினுடைய பழத்தில் இருக்கக்கூடிய விதைகளை உலர்த்தி உட்கொண்டால், அதாவது காலை மாலை 2 வேளை எடுத்துட்டாங்க அப்படின்னா நெஞ்சு வலி குணமாகும், ஹார்ட் அட்டாக்ல இருந்து விடுதலை பெறலாம். நன்றி, வணக்கம்.